தின பஞ்சாங்கம், வர்த்தமானம், காப்பு, ராசிபலன்கள். நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் அயனமுத்தராயண புண்ணிய காலம், ருது கிரீஷ்ம ருது. வர்த்தமானம் காப்பு. சாலிவாகன சகாப்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறு, கலியுகாதி ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தி ஐந்து, பசலி ஆயிரத்தி நானூற்று முப்பத்து நான்கு, கொல்லம் ஆயிரத்தி நூற்று தொன்னூற்று ஒன்பது. பஞ்சாங்கம் நாள் ஆனி இருபத்து நான்கு எட்டு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்து நான்கு திங்கட்கிழமை. திதி வளர்பிறை திருதியை திதி நாள் முழுவதும். நட்சத்திரம் பூசம் நட்சத்திரம் காலை ஏழு மணி இருபத்து மூன்று நிமிடங்கள் வரை, அதன் பின்னர் ஆயில்யம் நட்சத்திரம். அமிர்தாதி யோகம் சித்த யோகம் நாள் முழுவதும். நாமயோகம் வஜ்ரம் ஐம்பத்து நான்கு நாளிகை இருபத்து ஆறு வினாளிகை. கரணம் தைதுளை முப்பத்து ஒரு நாளிகை ஒன்பது வினாளிகை. அகஸ் முப்பத்து ஒரு நாளிகை இருபத்து ஒன்பது வினாளிகை. தியாஜியம் முப்பத்து ஏழு நாளிகை ஐம்பத்து மூன்று வினாளிகை. சிரார்த்த திதி வளர்பிறை திருதியை திதி. யோகினி தென் கிழக்கு. நேத்திரம் ஜீரோ, ஜீவன் ஜீரோ. மிதுன ராசி அல்லது மிதுன லக்ன இருப்பு ஒரு நாளிகை முப்பத்து மூன்று வினாளிகை. தஞ்சாவூரை மத்தியஸ்தானமாக கொண்ட சூரிய உதயம் காலை ஐந்து மணி ஐம்பத்து ஒன்பது நிமிடங்கள். சூரிய அஸ்தமனம் மாலை ஆறு மணி முப்பத்து ஐந்து நிமிடங்கள். இன்றைய தினம் சந்திர பகவான் வழிபாடு, மகா சிவ வழிபாடு ஆகியவை மிகுந்த அனுகூலமான நற்பலன்களை ஏற்படுத்தும். வழிபடுவோம், பயன் பெறுவோம். ராசி பலன்கள். மேஷம், அனுகூலம் மிக்கதொரு நாள். சுகம் கூடும், நிம்மதி கூடும், உறவினர்களால் அனுகூலம் உண்டு. ரிஷபம், மனோதிடம் உடைய நாள். காரிய வெற்றி கூடும், மகிழ்ச்சியும் உண்டு, பணப்புழக்கமும் உண்டு. மிதுனம், மகிழ்ச்சி கூடும், பணப்புழக்கம் தாராளம், குடும்ப ஆதரவும் உண்டு. கடகம், மனோதிடம் கூடும், வெளி இடங்களில் தைரியமாக செயல்படுவீர்கள். சிம்மம், செலவுகளால் மகிழ்ச்சி உண்டு, சயன சுகமும் நிம்மதியும் உடைய நாள். கன்னி, அதிர்ஷ்டமும் லாபமும் லட்சுமி கடாட்சமும் உடைய நாள். துலாம், மனோபலம் கூடும், உடல் ஆரோக்கியம் கூடும், தொழில் வளர்ச்சி உண்டு, மகிழ்ச்சியும் உண்டு. விருச்சிகம், பெற்றோர்களால் அனுகூலம் உண்டு, பெண்களால் நன்மை உண்டு, மகிழ்ச்சி உடைய நாள். தனுசு, இன்றைய தினம் சந்திராஷ்டமம் உள்ளதால் வழக்கமான செயல்களை மட்டும் நிதானம், கவனம், எச்சரிக்கையுடன் செயல்படுத்துதல் வேண்டும். புதிய முயற்சிகள், போட்டிகள், பந்தயங்கள், வாக்குவாதங்களை தவிர்த்தல் வேண்டும்.
மகரம், அட்ராக்டிவ் பர்சனாலிட்டி தன்மை மிகும். மற்றவர்களால் நீங்கள் கவர்ச்சிகரமாக காணப்படுவீர்கள். உங்கள் பேச்சு வசீகரம் மிக்கதாக இருக்கும். கேட்பவரை கவரும் இனிமையானதொரு அனுகூலம் மிக்கதொரு நல்ல நாள். கும்பம், வெற்றிகள் கிட்டும், மகிழ்ச்சியும் கூடும், தைரியமும் சுகமும் கூடும். மீனம், புகழ் கூடும், வசீகரம் கூடும், பெண்களால் அனுகூலமுடைய நாள். சுப அசுபாதி நேரங்கள். நல்ல நேரம் காலை ஆறு முப்பது மணி முதல் ஏழு முப்பது மணி வரை, பகல் ஒன்று முப்பது மணி முதல் இரண்டு முப்பது மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணி வரை, பகல் பன்னிரண்டு மணி முதல் மூன்று மணி வரை, மாலை நான்கு முப்பது மணி முதல் ஆறு மணி வரை. ராகு காலம் காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை. யமகண்டம் காலை பத்து முப்பது மணி முதல் பகல் பன்னிரண்டு மணி வரை. இரவு யமகண்டம் இரவு மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரை. குளிகன் பகல் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரை. கரணன் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. காலன் பிற்பகல் மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரை. சூலம் கிழக்கு தென்மேற்கு. பரிகாரம் தயிர். காலை ஒன்பது மணி பன்னிரண்டு நிமிடங்கள் வரை சூலம் உள்ளது. சுபஹோரைகள் காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரை, பகல் பன்னிரண்டு மணி முதல் இரண்டு மணி வரை, மாலை ஆறு மணி முதல் ஒன்பது மணி வரை, இரவு பத்து மணி முதல் பதினோரு மணி வரை. கிழமை ரீதியாக இன்றைக்கு நகைகள் வாங்க, ஆடை உடுத்த, கடை திறக்க போன்ற செயல்களை செய்யலாம். இறை வழிபாடு செய்வோம், பயன் பெறுவோம். நன்றி, வணக்கம்.